ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, உன் உயிருக்கு உயிரான உன்னுடைய துணை உன்னை நினைத்து அழுது கொண்டே இருக்கின்றார். அவர் அழுவதை யாராலும் நிறுத்த முடியவில்லை தங்கமே. உன்னால் மட்டுமே நிறுத்த முடியும். ஏன் அவர் அழுகிறார் என்றால், உன்னிடம் வர வேண்டும், பார்க்க வேண்டும், உன்னிடம் பேச வேண்டும் என்ற ஏக்கத்தில் தினம் தினம் உள்ளார். ஒரு கட்டத்தில் உன்மேல் பாசம் அதிகரித்து இப்பொழுது கண்களில் கண்ணீர் வரும் அளவிற்கு அழுது கொண்டே இருக்கின்றார். நான் சொல்வதை நினைத்து நீயும் அழுகாதே தங்கமே. உன் துணையை சமாதானப்படுத்திக் கொள். அவரே உன்னை தேடி வரும்பொழுது ஏற்றுக்கொள். அவர் உன்னை நினைத்து மிகவும் அழுது கொண்டே இருக்கின்றார். அவர் அழுவதை என்னால் பார்க்க முடியவில்லை. உன் மனம் தெளிவாகி அவரை மன்னித்து ஏற்றுக்கொள் தங்கமே. காரணம் இல்லாமல் ஒருவரின் கண்ணில் கண்ணீர் வராது. எந்த அளவிற்கு ஒருவர் மீது நாம் வைத்திருக்கும் பாசம் உண்மை என்றால் மட்டுமே கண்ணீர் நமக்கு வரும் தங்கமே. உன் துணை உன் மீது அளவு கடந்த பாசம் வைத்ததால் தான் அவர் கண்களில் இருந்து கண்ணீர் வருகின்றது. உனக்கு மட்டுமே சொந்தமான உன் துணையை உன்னிடமே நான் ஒப்படைக்கப் போகின்றேன். நீயும் அழுகாதே தங்கமே. அவர் அழுகையை நிறுத்திவிடு. உன்னால் மட்டுமே இது முடியும். நீங்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வாழ்வீர்கள். நோய் நொடி இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். நான் சொல்வது அனைத்தும் உனக்கு நடந்தே தீரும். இது இந்த சிவன் அப்பாவின் சத்திய வாக்கு. சந்தோஷமாக இரு. ஓம் நமச்சிவாய்.